எத்தனை பேர் இன்னும் லாஸை பார்த்து பயந்து பேசாமல் நான் ட்ரேடிங்கே குவிட் பண்ணிட்டு போயிடலான்னு இருக்கீங்க? ஸோ உங்களுக்கான சொல்யூஷன் ரோபோட் தான். இன்னைக்கு இருக்கிற கண்டிஷனுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ரைடே எவ்வளோ அழகான ஒரு ட்ரேட் இந்த இடத்துல இன்ஃபார்ம் பண்ணிடுச்சு ரோபோட். கால் பம்பாக போதும், டேரெக்டாக இந்த இடத்துல எக்ஸிட் ஆயிருந்தீங்கன்னா day is done. So Monday நிஃப்டியோட லெவல் பார்த்தோம்னா 25,097 மேஜர் ஜோன். இதுக்கு மேலே ஸ்டே ஆகிற பட்சத்தில் 25,156, பாட்டம்னா 2557 அண்ட் 25,001. இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி நம்மளோட பாம் லெவல் 24,154 இருக்குது. ஸோ இங்கேருந்து பாம் பிளாஸ்ட் ஆச்சுன்னா ஃபாஸ்ட்டாக 25,251 or else 25,001. Upside 100 points move, down சைடில் 150 points move. Maybe மண்டேவே நடந்துடலாம் அது, ரைட்? அண்ட் then bank நிஃப்டியில் அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், Sunday we are conducting a live session in the evening. யாரெல்லாம் அட்டன் பண்ணுறீங்களோ இண்டிகேட்டர் ட்ரையல் ஆக்சஸ் கிடைக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். You will know the potential of robot. So bank Nifty பொறுத்த வரைக்கும் 54,747 கன்சிடரேஷன் ஜோன். இதுக்கு மேலே இருக்கிற பட்சத்தில் 881 or 914. 914 break பண்ணிச்சுன்னா 55,085 வரைக்கும் போகும். பாட்டம் சைடு பார்த்தோம்னா 692ல், 642ல், 576ல், 576 கீழே போச்சுன்னா வேணால் ஆல்மோஸ்ட் ஒரு 130 பாயிண்ட்ஸ் மூவ்மெண்ட் இருக்கும். அதுக்கும் கீழே போச்சுன்னா அகைன் இன்னொரு 170 பாயிண்ட்ஸ் மூவ்மெண்ட் இருக்கும். பட் பேங்க் நிஃப்டி பொறுத்த வரைக்கும் 54,576 கீழே ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் ஆச்சுன்னா ட்ரெண்டு பாட்டம் சைடில் இருக்குது. 747க்கு மேலே ஓப்பன் ஆனாலே ட்ரெண்ட் வந்துட்டு இன்னும் அப் சைடில் தான் இருக்குது. So trade safe, save your capital. And session joining link Sunday post பண்ணுவோம். அண்ட் குரூப் ஜாயின் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்துட்டு கமெண்ட்லேயும் சேனல் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. Don't miss your chance and opportunity. Save your capital, trade safe. See you, bye bye, take care.